ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ரெசிபி அப்படின்னே சொல்லலாம். பக்ரீத் டைமில் நம்ம செய்கிற உப்பு கண்டத்தை வச்சு இன்றைக்கி நம்ம உப்பு கண்டம் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரே மாதிரி குழம்பு செய்யாமல் இந்த மாதிரி நல்லா டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியாகவும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடியிலேருந்து ஒரு செய்யக்கூடிய ஒரு பாரம்பரியமான குழம்பு ரெசிபி தான். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கூட மண் சட்டிலெல்லாம் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு பத்து பீஸ் போல் உப்பு கண்டம் எடுத்திருக்கேன். அதுவும் நான் எலும்பு பீஸாக இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி குழம்பு செய்கிறதுக்கு நம்ம எலும்பு பீசஸும் யூஸ் பண்ணிக்கலாம், கறி பீஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எலும்பு இல்லாத அந்த பீஸ் நம்ம யூஸ் பண்ணும்பொழுது அதை வந்து நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம எலும்பு பீஸை யூஸ் பண்ணி குழம்பு செய்யும் பொழுது தட்டணும்னு அவசியம் இல்லை. இதை அப்படியே வந்து முழுசாகவே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பத்து பேருக்கு குழம்பு செய்கிறோம் அப்படின்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு பீஸ் அளவுக்கு நம்ம உப்பு கண்டம் சேர்த்தோம் அப்படின்னாலே போதும். ஏன்னா இதோட ஃப்ளேவர் வந்து நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி நம்ம கறி பீஸாக சேர்க்கும் பொழுது உரலில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி தட்டிக்கோங்க. தட்டிட்டு சேர்த்தா இது வந்து நல்லா வெந்து வரும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தட்டிக்கணும். எலும்பு இருந்துச்சுன்னா நம்ம தட்ட தேவையில்லை. இப்போ இந்த உப்பு கண்டத்தை எடுத்து நம்ம குக்கரில் போட்டு வேக விட்டுடலாம். குக்கரில் சேர்த்துட்டு இது கூட ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதுலேருந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கலாம். இல்லை ஏற்கனவே நம்ம உப்பு வந்து சேர்த்துருக்கிறதுனால உப்பெல்லாம் தனியாக நம்ம எதுவும் சேர்க்க தேவையில்ல. எட்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம புளி வந்து ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு புளி வந்துட்டு எடுத்து ஊற வச்சுக்கலாம். இந்த உப்புக்கண்ண குழம்புக்கு புளியை சேர்த்து செய்யும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். புளி எடுத்து இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டு அதை தனியாக வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். புளி கரைக்கும் பொழுதே வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த புளியை ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து கரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த புளியை வந்து நம்ம கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு தனியாக வச்சுக்கலாம். புளி தண்ணி, உப்பு, மஞ்சள் தூள், தனியாத்தூள் இதெல்லாமே சேர்த்து இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தேங்காய் வந்து அரைச்சிக்கலாம். இது கூட வந்து ஒரு சின்ன மூடி தேங்காய் வந்து துருவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம்.
தேங்காய் கூட வேறு எதுவும் நம்ம சேர்க்க தேவையில்லை, வெறும் பிளெயின் தேங்காய் மட்டும் அரைச்சாலே போதும். இப்போ நம்ம அரைச்ச தேங்காவும் அந்த புளி கூடவே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி நிறைய ட்ரெடிஷ்னல் ரெசிபிஸ், குழம்பு ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் போய் அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பர்ஃபெக்டாக நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி ரொம்ப சேர்த்துறாம நல்லா திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம உப்பு கொண்டு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி வந்து இது கூட சேர்க்குற மாதிரி இருக்கும். அதனால தண்ணி வந்து நார்மலாக இருக்க மாதிரி திக்காக அந்த மசாலாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு ஆறு போல் கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி பெரிய பீஸாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் குழம்புல போட்டதும் வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நம்மளோட உப்பு கணத்தை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். எட்டு விசில் வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த க கறி வந்துட்டு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இது வெந்ததுக்கப்புறமா இந்த உப்பு கணத்தை தனியாகவும் இந்த தண்ணி தனியாகவும் நம்ம எடுத்துடலாம். இந்த தண்ணியை வந்து அப்படி நம்ம குழம்பு கூட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுட்டு இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, ரொம்பவே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் வெந்தயம் கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். இது ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற ஒரு கப் வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூட கால் கப் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக செவந்து வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு செவக்க ஆரம்பிச்சதும் இது கூட கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி உப்புக்கண்டம் குழம்பு நம்ம செய்யும்பொழுது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் சேர்க்காமலும் வெறும் உப்பு கண்டத்தை மட்டும் வச்சு கூட நம்ம செய்யலாம். கத்திரிக்காய் சேர்க்கும்பொழுது இன்னுமே வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி எண்ணெயில வந்து பாருங்கள் கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகியிருக்கு. அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அடிக்கடி இந்த மாதிரி வதக்கி எடுத்தோம்னா கத்திரிக்காய் வந்து சூப்பராக வதங்கிரும். அதுக்கப்புறமா இது கூட நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு மூணு தக்காளியை நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி சேர்த்தும் வதக்கிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்க்கும் பொழுது குழம்பு வந்து நல்லா திக்காக டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த மசாலாவை நம்ம நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா குழம்பு சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா தான் குழம்போட ருசி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சரியாக வதக்காமல் நம்ம குழம்பு சேர்த்துனோம்னா டேஸ்ட் வந்து கம்மியாயிடும். இது போல் தக்காளி நல்லா வதங்கினதும் இது கூட நம்ம வேக வச்சுக்கிற உப்பு கண்டத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த சாதத்து கூட ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இட்லி தோசை கூடலாம் வச்சும் சர்வ் பண்ணிக்கலாம். இது போல் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற குழம்பு எடுத்து உள்ளார சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த டைமில் நம்ம உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இதை சேர்த்துட்டு நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் பொழுது இதோட ஃப்ளேவர்ஸ் எல்லாமே ஒன்றா சேர்ந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகும். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம சாம்பார் செய்கிறத விட இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த குழம்பு செய்கிறது டேஸ்டியாகவும் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சின்னா எண்ணெய்லாம் வந்து இந்த மாதிரி நல்லா மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். நம்ம நார்மலான அளவுக்கு தான் எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் இன்னும் அதிகமாக சேர்த்தோன்னா குழம்புமே இன்னும் ருசியாகவும் இருக்கும். ஸோ தேவையில்லை அப்படின்னு சொன்னால் நான் நார்மலாக தான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த பாருங்கள், சேர்த்துருக்க எண்ணெய் வந்து நல்லா நம்மளுக்கு பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ஆணத்தை நம்ம ரெண்டு மூணு நாள் வரைக்கும் சூடு பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் செய்யும் பொழுது அதோட டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் உப்புக்கண்டம் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.